DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு எந்த பிரச்சனைக்கும் அல்லது சிக்கலுக்கும் ஆயுள் குறைவு என்பதை உணருங்கள். அதாவது சரியான கிடை தீர்வு கிடைச்சால் அந்த பிரச்சனை உடனே தீர்த்து கொள்ளலாம். அந்த பிரச்சனைக்கு ஆயுள் குறைவு. ஆகவே ஒன்று என்ற பிரச்சனை ஒன்று வந்தால் அதற்கு தீர்வு தேட வேண்டும். எவ்வாறு தீர்வு தேடப் போகிறீர்கள்? அதனை கண்டுபிடித்து விட்டால் முடிவுக்கு வந்துடும் இந்த பிரச்சனை. ஆகவே தீர்வு கிடைக்கிற வரைக்கும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனைக்கு காரணம் ஒன்று தொடக்க நிலையை பார்ப்போம். மரத்தை விழுத்துறதுக்கு ஆணி வேரை தேடி பிடிச்சி வெட்டி விட்டு தீர்வோம். அது மரம் தரைக்கிற வேலை. அப்போ எங்களோட வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனையை தரைக்க வேண்டும் என்றால், வெட்டி வீழ்த்த வேண்டும் என்றால், எங்களை பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தீர்மானித்தால் பிரச்சனை தோன்றுவதற்கான ஆணி வேரை கண்டுபிடிக்கும். பிரச்சனைக்கான மூல காரணத்தை கண்டுபிடிச்சிட்டு நீக்கலாம். அதில் சில வழிகளை சொல்றேன். பிரச்சனை அல்லது சிக்கல் தோன்றிய விதம், அடுத்து பிரச்சனை தருவோர் பாதிக்கப்படுவோர், அடுத்தது பேசி தீர்ப்பது அல்லது பிறர் உதவியுடன் பேசி தீர்ப்பது. அதாவது வயதுக்கு மூத்தாக்கள் முன்னால நாங்கள் குறிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவரையும் பாதிப்பு கொடுத்தவரையும் கூ சேர்ந்து இந்த பெரிய ஆள்கிட்ட போய் கேட்போம், என்ன முடிவு செய்யலாம் அண்டு பேசி தீர்த்து பிரச்சனையை முடிவு கொண்டு வர்றது. அடுத்து அப்படி முடியலைன்னு சொன்னால் நீங்கள் காவல்துறை நீதிமன்றத்துக்கு போய் ஒரு தீர்ப்பை பெறலாம். இது வந்து ஒரு பொதுவான தீர்வு, பொது தீர்வு, பலரோட அல்ல மேட்டாரோட சம்பந்தப்படைக்க ஏற்படுறது. அடுத்து வந்து தனிப்பட்ட பிரச்சனை. அப்போ நான் தெருவில் பிச்சை எடுக்க வேண்டி வந்துட்டு, அப்போ தெருவால போகிறோம் பிச்சை போடுவானா? மாடு மாதிரி வளர்ந்துருக்கேன், பிச்சை எடுக்க வந்துட்டியே, ஒரு ஒழுங்கான தொழிலை பார்க்கலாம் தான் என்று கேட்க. ஆகவே தனிப்பட்ட பிரச்சனை இவ்வாறு தான் தாம்பிட்ட தவறுகளால் ஏற்படுகிறது தனிப்பட்ட பிரச்சனை. அப்ப தனிப்பட்ட பிரச்சனை எவ்வாறு தீர்த்து கொள்ள போகிறீங்க என்றால் நாம் விட்ட தவறுகளை பார்ப்போம். பிச்சை எடுக்க வரும்போது ஒழுங்கா ஒரு வேலை தேடி பிடிச்சிருக்கான், அந்த பிச்சை எடுக்க வேண்டி வரா. அதே மாதிரி நாம் விடுகின்ற தவறுகளினால் தான் தனிப்பட்ட தனிமனித பிரச்சனை வருகின்றது. அவை நாம் விடுகின்ற தவறுகளை தீர்த்து கொள்ள அதில் என்ன தவறை விட்டு இருக்கிறோம் என்றோம் அதனை எப்படி சரி செய்தால் எங்களோட பிரச்சனை தீருமனை. இப்போ கையில் பணம் இல்லை. அப்போ நாங்கள் முந்தி கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சிருந்தால் இன்றைக்கு பணம் இருக்கும்.
இவ்வாறு பல எடுத்துக்காட்டுகளை நீங்கள் பாவிக்கலாம். ஆகவே திருந்திக் கொள்வதனால் தீர்க்க முடியும். என்னது தனிப்பட்ட பிரச்சனை. விளைவு அறிந்து செயற்படாமையாலையும் தனிப்பட்ட பிரச்சனை வரும். இடம் பொருள் காலம் உணர்ந்து செயற்படாமல் தனிப்பட்ட பிரச்சனை வரும். கை கட்டியதை கையாளாமல் மேட்டர் தங்கி இருக்கிறதாலையும் தனிப்பட்ட பிரச்சனை வரும். ஆகவே முழுமையாக ஒரு மரத்தை வீழ்த்துவது பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதே போன்று ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஆணி வேரை கண்டுபிடித்து அதற்கான தீர்வு என்னென்று பார்க்கணும். உளவிய நோக்கில் உடனுக்குடன் சிக்கல பிரச்சனை தீர்ப்பதால் என்ன நன்மை என்று முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஒன்று, உள்ளத்தில் ஆஹ் உள்ள சுமை இறக்கி வைக்கிறோம். உள்ளத்தில் இருக்கிற சுமையை இறக்கி வைக்கிறோம். அமைதியாக உல தேவையற்ற எண்ணங்கள், சிந்திப்புகள், சிந்தனைகள் வராது. கோபம் வராது, அடிக்கடி தேவையற்ற எண்ணங்கள் தோன்றாது, அடிக்கடி கோபம் வராது. நிறைந்த நிறைவான ஒரு தீர்வில் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். இந்த அடிக்கடி பிரச்சனைகள் வராமல் பிரச்சனையை ஆணிவேரோடு தீர்க்கிறதுக்கு தொடக்க நிலை சம்பந்தப்பட்டவர்களுடன் கூடி பேசி ஒரு இணக்கப்பாட்டை வருவதோட தீர்த்து கொள்ளலாம். அல்ல தனிப்பட்ட பிரச்சனை என்கிற தவறுகளூடாக வந்திருக்கும், அந்த தவறுகளை தீர்த்து கொள்வதனூடாக பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஆகவே பிரச்சனை என்பது நீண்ட கால பயிரல்ல, குறுகிய கால பயிராக கருதி முளையோடு கிள்ளி எடுக்க வேண்டும். அதற்கு என்னென்ன தேவை என்பதை உங்கள் முன் சமர்ப்பித்திருக்கிறேன். நீங்கள் இன்றைய சிந்தனை பிரச்சனைகளே இல்லாமல் வாழ பழகுங்கள். அதுதான் உளநலம் பேண சரியான வழியாகும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.